நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விருந்தோம்பல். விருந்து புறத்தத்தாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. விளக்கம்: விருந்தினராக வந்தவரை வெளியே விட்டுவிட்டு சாகாத மருந்தாக இருந்தாலும் அதனை தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்க பண்பாடல்ல.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
வரும் தேர்தலில் புதுச்சேரியில் congress கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். கே சி வேணுகோபால் பேச்சு. புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு சிபிஎஸ்இ பொதுத் தேர்வு தொடங்கியது. புதுச்சேரி மாநில நெசவாளர்கள் கூட்டுறவு சங்க ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம்.
இனி விரிவான செய்திகள்.
வரும் தேர்தலில் புதுச்சேரியில் congress கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்று congress கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் congress சார்பில் என்ஆர் congress பாஜக அரசை கண்டித்தும் congress அரசு அமைய வலியுறுத்தியும் ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி முதல் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை வாக் ஃபார் புதுச்சேரி புதுச்சேரிக்கான நடைபயணம் நடைபெற்றது. இன்று இதன் நிறைவு பயணம் மேற்கொள்ளப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக congress கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் வேணுகோபால் பங்கேற்றார். ராஜீவ்காந்தி சிலையிலிருந்து தொடங்கிய நடைப்பயணம் தாரை தப்பட்டையுடன் காமராஜர் சாலை, நேருவீதி வழியாக சென்றது. நடைப்பயணத்தில் congress தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி மற்றும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர்.
நடைபயணத்தின் இடையே பெரியார் சிலை அருகே congress தேசிய பொதுச் செயலாளர் முன்னிலையில் என்ஆர் congress கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் துணை சபாநாயகர் டி பி ஆர் செல்வம் congress இல் இணைந்தார். நடைபயணமானது காமராஜர் சாலை, நேரு வீதி வழியாக மிஷன் வீதி அடைந்து நிறைவடைந்தது. கூட்டத்தில் பேசிய congress கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால், பெஸ்ட் புதுச்சேரி என பிரதமர் மோடி கூறினார். ஆனால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் எதையும் பிரதமர் செய்யவில்லை. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து அளிக்கவில்லை. அரசாங்கத்தில் வேலைவாய்ப்பு இல்லை. இதனால் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். புதுச்சேரியில் இரட்டை இன்ஜின் அரசு நடக்கிறது என்றார்கள். ஆனால் மக்களுக்கு அளித்த வாக்குறுதி எதையும் அரசு செயல்படுத்தவில்லை. புதுச்சேரி மக்களை என்ஆர் congress பாஜக அரசு ஏமாற்றிவிட்டது. போலி மருந்து உற்பத்திக்கு புதுச்சேரி அரசு உடந்தையாக இருந்துள்ளது. நான்கு ஆண்டாக போலி மருந்து தொழிற்சாலை புதுச்சேரியில் அனுமதியின்றி இயங்கியுள்ளது. இந்தியாவின் ஊழல் மையமாக புதுச்சேரியை மாற்றிவிட்டார்கள். என்ஆர் congress பாஜகவிற்கு வரும் தேர்தலில் மக்கள் சரியான பதிலளிக்க வேண்டும். வரும் தேர்தலில் congress கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என தெரிவித்தார். புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு சிபிஎஸ்இ மாணவர்களுக்கு இன்று பொதுத் தேர்வு தொடங்கியது. இதில் பத்தாம் வகுப்பு தேர்வை நூற்றி இருபத்தி இரண்டு பள்ளிகளைச் சேர்ந்த ஐயாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி எட்டு மாணவர்களும், பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வை அறுபது பள்ளிகளைச் சேர்ந்த ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு மாணவர்களும் எழுதினர். புதுச்சேரியில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மத்திய இடைநிலை கல்வி வாரிய சிபிஎஸ்இ பொதுத் தேர்வுகள் பதினேழாம் தேதி இன்று முதல் வருகின்ற மார்ச் ஒன்பதாம் தேதி வரை புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாம் பகுதியில் நடைபெற்றது. இந்த தேர்வு புதுச்சேரி பகுதியில் இருபத்தி ஐந்து தேர்வு மையங்களும், காரைக்கால் பகுதியில் எட்டு தேர்வு மையங்களும், மாஹே ஏனாம் பகுதியில் தலா இரண்டு தேர்வு மையங்களும் தேர்வு செய்யப்பட்டு தேர்வு நடைபெற்றது. இன்று காலை சாமி தரிசனம் செய்துவிட்டு பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் தேர்வுகளை எழுதினர். அவர்களுக்கு தேவையான குடிநீர் வசதி மற்றும் கழிவறை வசதிகள் என அனைத்து வசதிகளும் பள்ளி கல்வித்துறை சார்பில் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. தேர்வர்கள் முறைகேடில் ஈடுபடுவதை தவிர்ப்பதற்கு பறக்கும் படைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வினை எண்பத்தி மூன்று அரசு பள்ளிகளை சார்ந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு மாணவர்களும், பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வினை நாற்பத்தி நான்கு அரசு பள்ளிகளை சார்ந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மாணவர்களும் தேர்வெழுதினர். காரைக்கால் பகுதியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வினை ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு மாணவர்களும், பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வினை ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்று மாணவர்களும் எழுதினர். இதேபோல் மாஹே பகுதியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வினை முன்னூற்று முப்பத்தி மூன்று மாணவர்களும், பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை முன்னூற்று நாற்பத்தி ஆறு மாணவர்களும் எழுதினர். ஏனாம் பகுதியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வினை இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து மாணவர்களும், பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வினை நாற்பத்தி நான்கு மாணவர்களும் எழுதுகின்றனர். தேர்வு நடைபெறும் நாட்களில் தேர்வெழுத வருகை தரும் தேர்வர்கள் எவரும் அலைபேசி மற்றும் எந்த ஒரு தகவல் தொடர்பு சாதனங்களையும் எடுத்து வர தடை செய்யப்பட்டுள்ளது. தேர்வு மையத்தில் ஒழுங்கீன செயலில் ஈடுபடும் தேர்வர்கள் கண்டறியப்பட்டால் கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ குரத்தி பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற நாற்பத்தி ஓராம் ஆண்டு மாசி மாத அமாவாசை ஒட்டி நடைபெற்ற பால்குட ஊர்வலத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து ஊர்வலமாக சென்றனர். புதுச்சேரி புதுநகரில் அருள்மிகு ஸ்ரீ குரத்தி பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் நாற்பத்தி ஓராம் ஆண்டு மாசி மாத அமாவாசை பூஜை விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி காலை முதல் மகா யாக பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து பால்குட ஊர்வலம் மற்றும் அபிஷேகம் நடைபெற்றது. கங்கையம்மன் குளக்கரையில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக புறப்பட்டு புதுநகரில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ குரத்தி பரமேஸ்வரியம்மன் கோவிலுக்கு வந்து தங்களின் நேர்த்திக் கடனை செலுத்தினர். பின்னர் சுவாமிக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டு சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் புதுச்சேரி, விழுப்புரம், திண்டிவனம், கடலூர், சென்னை உள்ளிட்ட ஊர்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஜெயபாலன் என்கின்ற ஜெயமூர்த்தி, நாகலட்சுமி, சதீஷ் என்கிற முத்துகிருஷ்ணன், ஆறுமுகம், அருள்ஜோதி, சக்கரவர்த்தி மற்றும் ஊர் பொதுமக்கள் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பஜார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரி காவல்துறை உதவி ஆய்வாளர் மற்றும் காவலர் பணி நியமனத்திற்கான மைதான தேர்வு நடத்த தேர்வு செய்த தொழில்நுட்ப ஒப்பந்ததாரர்கள் தகுதியற்றவர்கள் என்று அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றும் சர்வாதிகார போக்கை கையாள்வது கண்டனத்திற்கு உரியது என்று தேசிய மக்கள் முன்னணி தலைவர் சுவாமிநாதன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரி மாநிலத்தில் சமீபத்தில் நடந்து முடிந்த உதவி ஆய்வாளர் பணிக்கான மைதான தேர்வு பல்வேறு குளறுபடிகள் நடந்ததாக தேர்வாளர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். மேலும் தொழில்நுட்ப தேர்வுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்ட தேர்வுக்குழு பல்வேறு மாநிலங்களில் முறைகேடு செய்துள்ள ஆதாரங்கள் வெளியில் வந்தும் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளிக்கப்பட்டும் இது தொடர்பாக எந்த ஒரு விசாரணையும் நடத்தாமல் மோசடி புகார் உள்ள டைமிங் டெக்னாலஜி நிறுவனத்தால் மைதானத்தில் தேர்வு செய்யப்பட்டதை உறுதி செய்து ஏற்று தற்பொழுது எழுத்துத் தேர்வுக்கான தேதியை அறிவித்திருப்பது கண்டனத்திற்கு உரியது என்று தெரிவித்தார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் காவலர் தேர்வில் செய்த முறைகேடு மற்றும் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் நடந்த தீயணைப்புத்துறை தேர்விலும் இந்த நிறுவனம் முறைகேடு செய்துள்ளதாக அம்மாநில அரசு வழக்கு பதிவு செய்துள்ளது என்று தெரிவித்த சாமிநாதன், அதை பற்றி சிறிதளவும் சிந்திக்காமல் காவல்துறை எழுத்துத் தேர்வுக்கு பரிந்துரை செய்திருப்பது புதுச்சேரி அரசின் சர்வாதிகார போக்கை வெளிக்காட்டுகிறது என்று குறிப்பிட்டார். மேலும் இது தொடர்பாக நூற்றுக்கும் மேற்பட்டோர் மத்திய தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடுத்துள்ள நிலையில் ஏற்கனவே ஊர்காவல் படைத்தேர்வில் குழப்பம் ஏற்படுத்தியது போலவே அரசின் அவசர செயலாளர் உதவி ஆய்வாளர் பணி நியமனத்திலும் பாதிப்பு ஏற்படும் என அரசை எச்சரிக்கை செய்கிறோம்.
எனவே புதுச்சேரி அரசு தனது சர்வாதிகார போக்கை கைவிட்டு தேர்வில் நடந்த முறைகேடு தொடர்பாக உரிய விசாரணை அமைத்து விண்ணப்பதாரர்கள் அனைவரையும் தேர்வு எழுத அனுமதித்து எதிர்காலத்தில் ஏற்பட இருக்கும் குழப்பங்களுக்கு முன்கூட்டியே தீர்வு காண வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பாண்டெக்ஸ் ஊழியர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். புதுச்சேரி மாநில நெசவாளர்கள் கூட்டுறவு சங்க பாண்டெக்ஸ் ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் மேலாண் இயக்குநரின் ஊழியர் விரோத போக்கை கண்டித்து பாண்டெக்ஸ் வளாகத்தின் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு புதுச்சேரி மாநில சிஐடியு தொழிற்சங்க மாநில தலைவர் முருகன் தலைமை தாங்கினார். மாநில துணைத் தலைவர் மற்றும் பாண்டெக்ஸ் ஊழியர் சங்கத்தின் தலைவர் கொளஞ்சியப்பன், செயல் தலைவர் வைத்தியநாதன், செயலாளர் காளிமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நெசவாளர்களுக்கு உரிய காலத்தில் தரமான நூல் கொள்முதல் செய்யப்படாததால் பல தறிகள் நூலின்றி முடங்கியுள்ளன. இதனை உடனடியாக சரி செய்ய வேண்டும். போதிய அளவு நூல் விநியோகம் இல்லாததால் கைத்தறி துணிகள் உற்பத்தி குறைந்து விற்பனை நிலையங்களுக்கு துணி வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பாண்டெக்ஸ் நிறுவனத்தின் விற்பனை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் நிறுத்தப்பட்டுள்ள ஆதி திராவிட நலத்துறை, சமூக நலத்துறை மற்றும் மகளிர் மேம்பாட்டுத் துறைக்கான துணி விநியோக ஆணைகளை மீண்டும் பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும். கைத்தறிக்கென ஒதுக்கப்படும் நிதியை மற்ற கூட்டுறவு நிறுவனங்களுக்கு திருப்புவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். கடந்த எட்டு ஆண்டுகளாக நிலவும் நிதி நெருக்கடியால் ஊழியர்களுக்கு சுமார் எழுபத்தி இரண்டு மாத கால சம்பளம் வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ளது. இதனை உடனடியாக வழங்க வேண்டும். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபது முதல் இன்று வரை ஊழியர்களின் சம்பளத்தில் பிடிக்கப்பட்ட வருங்கால வைப்பு நிதி தொகையை செலுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். பணிக்கொடை இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் சுமார் மூன்று புள்ளி அறுபது கோடி ரூபாய் பணிக்கொடை நிலுவையில் உள்ளது. இதனால் முப்பது முதல் நாற்பது ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்ற சுமார் முப்பத்தி இரண்டு ஊழியர்களுக்கு இதுவரை பணிக்கொடை வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு உடனடியாக அந்த தொகையை வழங்க வேண்டும். இந்த கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற கோரி பாண்டெக்ஸ் ஊழியர்கள் சங்க உறுப்பினர்கள் ஏராளமானோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு முழக்கங்களை எழுப்பினர். புதுவை மாநிலம் காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட ஆலங்குப்பம் கிராமத்தில் மாசி மாத அமாவாசை முன்னிட்டு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற மயான கொள்ளை விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம். புதுவை மாநிலம் காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட ஆலங்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் மயான கொள்ளை விழா கடந்த பன்னிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து கடந்த பதினான்காம் தேதி தேர்வு செய்யப்பட்ட பக்தர்களுக்கு ஐம்பது கிலோ மிளகாய் கரைசல் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தினம்தோறும் அங்காள அம்மனுக்கு பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு வந்த நிலையில் வல்லாள கண்டனை அங்காள அம்மன் வதம் செய்யும் நிகழ்ச்சியை தொடர்ந்து மயான கொள்ளை விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பக்தர்கள் காளி, நிசாஷினி, சுடுகாட்டு காளி, காட்டேரி, நரிக்குறத்தி உள்ளிட்ட பல்வேறு வேடமணிந்து ஆக்ரோஷத்துடன் சுடுகாட்டை நோக்கி ஆடிச் சென்றது பக்தர்களை பக்தியின் உச்சத்திற்கே கொண்டு சென்றது. மேலும் மயான கொள்ளையின் பொழுது சுற்று வட்டார பகுதியில சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கள் நிலங்களில் விளைந்த காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை கொள்ளையிட்டு சாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவலர் குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
தேங்காய்திட்டு பகுதியில் நாற்பத்தி ஒன்பது லட்சம் திட்ட மதிப்பீட்டில் சென்டர் மீடியன் அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு மேட்டுத்தெருவிலிருந்து மரப்பாலம் சந்திப்பு வரை பொதுப்பணித்துறை கட்டிடம் மற்றும் சாலைகள் மத்திய கோட்டம் மூலம் சென்டர் மீடியன் அமைப்பதற்காக ரூபாய் நாற்பத்தி ஒன்பது லட்சம் திட்ட மதிப்பீடு செய்து அதற்கான அரசாணை பெற்று பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கட்டிடம் மற்றும் சாலைகள் செயற் பொறியாளர் சீனிவாசன், இளநிலை பொறியாளர் முருகன் மற்றும் அப்பகுதி என்ஆர் congress மற்றும் கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு வட்டார வளர்ச்சி அலுவலகம் அரியாங்குப்பம் வட்டாரம் சார்பாக மணவெளி தொகுதி tn பாளையம் பகுதியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் பதினோரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் மதிப்பில் பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தொடங்கி வைத்தார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் மணவெளி சட்டமன்ற தொகுதி tn பாளையம் பகுதியில் உள்ள பள்ளம் மதகு ரோடு சைடு வாய்க்கால் ரூபாய் ஆறு புள்ளி ஐம்பத்தோரு லட்சம் மதிப்பில் தூர்வாரி ஆழப்படுத்துதல் மற்றும் மேட்டு மதகு மற்றும் தூக்குப்பாலம் ஏரி வாய்க்காலை ரூபாய் ஐந்து புள்ளி பதிமூன்று லட்சம் மதிப்பில் தூர்வாரி ஆழப்படுத்துதல் ஆகிய பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் நேரில் சென்று தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அதிகாரி சௌந்தரி, உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் சிவபிரகாசம், பணி ஆய்வாளர் கணேசன் மற்றும் tn பாளையம் பகுதி முக்கிய பிரமுகர்கள் என்ஆர் congress மாவட்ட தலைவர் மனோகரன், சுகாதியா, தேசிகன், கண்ணன், குமாரசெல்வன், மாயகிருஷ்ணன், ஜெயமூர்த்தி, சிவா, வீரசெல்வம், தர்மன், வீரம்மாள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பத்தில் தனியார் குப்பை அகற்றும் ஒப்பந்த நிறுவனத்தின் மெத்தன போக்கால் நோய் பரவும் அபாயம். மாவட்ட ஆட்சியர் தலைவர் நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. புதுவை அடுத்த தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சி துப்புரவு பணியாளர்கள் தனியார் குப்பை அகற்றும் ஒப்பந்த நிறுவனத்தை கண்டித்து இரண்டாவது நாளாக வேலைநிறுத்தம் போராட்டம் செய்து வருகிறார்கள்.
துப்புரவு பணியாளர் தரப்பில் கூறப்படுவதாக தங்களிடம் பிடித்தம் செய்யப்படும் பி எஃப் தொகையை தனியார் ஒப்பந்த நிறுவனம் வங்கியில் பல மாதங்களாக கணக்கில் செலுத்தாமல் காலதாமதம் செய்யப்படுவதாகவும், மேலும் சம்பள உயர்வு கேட்டும் நேற்று முதல் வேலைநிறுத்தம் செய்து வருகிறார்கள். இதனால் கோட்டக்குப்பம் பகுதியில் குப்பைகள் ஆங்காங்கே அதிக அளவில் தேங்கியிருப்பதால் நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர்.
காசே கணக்கு காட்ட மாட்றாங்க. இஎஸ்ஐ கார்டும் கொடுக்க மாட்றாங்க. சம்பளம் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் கொடுக்குறாங்க எங்களுக்கு. அதிகமாக வருமானம் அதிகம் ஏற்றி கேட்குறோம் நாங்கள் சம்பளம்.
இடுகாட்டு புனித பணியாளர்களுக்கான அடையாள அட்டையினை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி சட்டப்பேரவை வளாக முதலமைச்சர் அறையில் புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட இடுகாட்டு புனித பணியாளர்களுக்கான அடையாள அட்டையினை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்பியின் பஞ்சாயத்து ஆணையாளர் எழில்ராஜன் முன்னிலையில் இடுகாட்டு புனித பணியாளர் சங்கத்தின் தலைமை ஆலோசகர் மேகராஜ், பொதுச் செயலாளர் காளிதாஸ், மாநில தலைவர் ராமு மற்றும் தொகுதி பொறுப்பாளர்கள் முருகன், ஜெயபால், உத்ராபதி, கர்ணா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
வரும் தேர்தலில் புதுச்சேரியில் congress கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். கே சி வேணுகோபால் பேச்சு. புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு சிபிஎஸ்இ பொதுத் தேர்வு தொடங்கியது. புதுச்சேரி மாநில நெசவாளர்கள் கூட்டுறவு சங்க ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.